நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓம் சக்தி ராஜேந்திரன் பேசுகிறேன். ஒரு முக்கியமான பதிவு, அதனால தான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். நம்ம கூகுளில் வந்து ஒரு தகவலை பார்க்குறோம். இந்த கூகுளில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். பங்குச்சந்தை வேண்டாம், இதை வாங்கி வைங்க, ரிச் டாட் போர் டாட் எழுத்தாளர் ராபர்ட் கியோசகி எச்சரிக்கைன்னு ஒரு பதிவு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி கொடுத்துருக்காரு. இந்த ராபர்ட் கியோசகி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்கார தந்தை ஏழை தந்தைன்னு ஒரு புத்தகத்தை புத்தகத்தோட ஆத்தர் தான் அவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு அந்த டயத்தில் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. இவர் வந்து உலக லெவலில் ஃபினான்சியலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இப்போ எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி இப்போ ஒரு அந்த புத்தகத்தை ஒரு பொக்கிஷமாக தான் நிறைய பார்க்குறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த புத்தகத்தில் ஃபாலோ பண்ணி அதை கரெக்டாக பின்பற்றினவங்க இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் பெரிய அளவுக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடம் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒரு நபர் தான் இந்த பதிவு ஷேர் பண்ணிருக்காரு. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன சொல்கிற சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சொல்கிறாருனாக்கி, அமெரிக்காவில் வந்து நிறைய வரி மாற்றங்கள் இருக்க போது அதனால் பங்குச்சந்தை வீழ்ச்சின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதே போல் ஃபுல்லாக அதை படித்து பாருங்கள். இறக்குமதி ஏற்றுமதியில் இருக்குது, அதனால் பங்கு சந்தை இன்வெஸ்ட் பண்ணுறான்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இவர் சொன்னான்னு சொல்லணும் இல்லையா, அந்த தகவல் இந்த இடத்துல இருக்குது, படித்து பாருங்கள். இப்போ ஒரு பதிவு பண்ணிருக்காரு. இப்போ பண்ணுறாரு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாந்தேதி ஒரு பதிவு எங்கே பண்ணிருக்காருன்னா, ஒரு எக்ஸ் தளத்தில் ட்விட்டரில் ஒரு பதிவு பண்ணிருக்காரு. ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது வந்து கொஞ்சம் சேலஞ்ச் இருக்குது, good news for gold silver and பிட்காயினில் invest பண்ணுங்க தகவல் ஷேர் பண்ணிருக்காரு. என்ன சொல்லிருக்கா பாருங்க, good news for gold silver and bitcoin invest பண்ணிட்டு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாந்தேதி காலையில் பத்து இருபத்தெட்டுக்கு அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவு பதிவு பண்ணிருக்காரு. அதே போல் அந்த பதிவை பார்த்துட்டு முதலீடு பண்ணவங்க எவ்வளோ பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க பாருங்கள். தங்கத்தில் இப்போ இன்வ இன்வெஸ்ட் பண்ணவங்க கடந்த சில நாட்களில் முப்பது பர்சன்ட் லாபம் எடுத்துருக்காங்க. சில்வரில், அதாவது வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணவங்க நாற்பத்தி நாலு பர்சன்ட் லாபம் எடுத்துருக்காங்க. சேம் அதே போல் கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பாருங்கள், நூற்றி பதினோரு சதவீதம் அவங்களுக்கு ப்ராஃபிட் இருந்திருக்குது. நூற்றி பதினோரு சதவீதம் ப்ராஃபிட் இருந்திருக்குது. இப்போ வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து வேர்ல்டு லெவல் நடக்க மார்க்கெட்டை அப்டேட் பண்ணி தான் இந்த இந்த மாதிரி தகவல் ஷேர் பண்ணுறாரு. நானும் பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோ கரன்சி துறையில் கடந்த ஒரு ஆறு வருஷமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய நபர்களுக்கு நிறைய தகவல் நான் கற்றுக்கிட்டு நிறைய நபர்களுக்கு இதை பற்றி அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய நம்பர் இதில் வீடியோவில் மேலே கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எல்லாத்தையும் காத்திருக்குது. இது முழுமையாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு உலகம் மாறும்போது தன்னையும் மாற்றிக்கொள்வர்கள் மட்டும்தான் இன்றைக்கி ஒரு பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைஞ்சிருக்காங்க. நீங்கள் கூகுளே சர்ச் சர்ச் பண்ணி பாருங்கள், டாப் டென் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைஞ்ச, அதாவது டாப் டென் பணக்காரன்னு அடித்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் பீப்புள் முதல் தலைமுறை பணக்காரங்களாக தான் இருக்கிறாங்க. அவங்கப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி முழுமையாக தகவல் எடுத்துகிட்டு டெக்னாலஜி இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய வளர்ந்துருக்கு.